அப்படிப்பட்ட வணிகர் நல வாரியத்தை சீரமைச்சு உறுப்பினருடைய சேர்க்கையை செம்மைப்படுத்துவோம்னு தேர்தல் வாக்குறுதியா நான் சொன்னோம்.
மக்களை நீ ஏய்க்கிறன்னு அர்த்தம், ஏமாத்துறன்னு அர்த்தம்.
சொன்னதை செஞ்சிருக்கோம்.
இல்ல இல்ல, எங்களுக்கு அதை பத்தி
அறிவு இருக்க வேண்டாமா? சொந்த மக்களை இப்படி தவறாக வழிநடத்தலாமா?
செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா அவர் சாதாரணமானவர் அல்ல.
நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ.
இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு.
அதுவும் அஞ்சு முறை எம்எல்ஏவா இருக்கிறாரு. ரெண்டாவது முறையா மினிஸ்டரா இருக்காரு.
யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சு வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்கு?
ஆனால் திடீர்னு அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா, அடிச்ச கொள்ளைய முறையா போயஸ் தோட்டத்துல கொண்டு போய் செலுத்தல, அதனால அந்த பதவியை இப்ப தூக்கி இருக்காங்க.
பின்றியடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.